ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டுமே ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை ஒன்னாம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன்னா குரு இப்ப இதனால் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது. இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க நல்ல ஒரு திறமையான குணம் கடகராசியை பொறுத்தவரை இருக்கும். இதுலயுமே ஒரு திறமையான குணம் கடகராசிட்ட உண்டு. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்படியாச்சும் இந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஏன்னா குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா பார்க்கக்கூடிய குணம் கடகராசியை பொறுத்தவரை உண்டு. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த கடகராசிக்காரங்க, தன்மானத்தோட இருப்பாங்க அந்த கடகராசிக்காரங்க. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணமும் அந்த கடகராசிட்டே இருக்கும். குடும்பத்தை எடுத்து நல்லா ஒரு பொறுப்பா பார்ப்பாங்க. கடக ராசியா இருந்தாலும் சரி, கடக லக்கணமா இருந்தாலும் சரி, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, இவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. கடகராசியை பொறுத்தவரை இந்த குணம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் இந்த ரெண்டு விதமான பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. எல்லாருமே இந்த பதிவை கடகராசிக்கார பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே ஒரு சுபிட்சமான ஒரு நாள் வரக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி.
நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலனை சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்திருக்கு, பாத்துக்க. ஏன்னா இனிமே கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. கடகத்தை பொறுத்தவரை அந்த கண்டத்தெல்லாம் தாண்டிட்டீங்கன்னு எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சனி பகவான் சரியில்லாதவங்களுக்குலாம் நிறைய கண்டத்தை பார்த்தவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க. எதிர்பாராத கண்டம், நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, நிறைய தடைகள் சந்திச்சாங்க. லைஃப்ல எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரு அனுகூலமா அவங்க ஒரு அனுகூலம் இல்லை. ஒரு மன வருத்தம், தடை, தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க கடகராசிக்காரங்க. இனிமே பார்ப்பீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டேன். இனிமே எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா இவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மைகள், நிறைய பேருக்கு ஒரு மருத்துவ செலவு, எதிர்பாராத ஒரு கண்டம், எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் கடகராசியை பொறுத்தவரை. லைஃப்ல எதுவுமே ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு அனுகூலத்தை பார்க்கல கடகராசியை பொறுத்தவரை. யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ, குரு பகவான் யாருக்கு பலவீனமோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நிறைய பேருக்கு நிறைய தடைகள், பொருளாதார பிரச்சனைகள், நிறைய வருமான பிரச்சனை, படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமான எல்லாமே ஒரு மந்தமான தன்மை கொடுத்தார். மெயினா பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல இப்போ ஒரு பிரச்சனைகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், மாமனார் மாமியார் உள்ள ஒரு சில ஒரு ஒரு உடல் உபாதைகள், ஒரு மன வருத்தங்கள், தொழில் சார்ந்த விஷயம் ஒரு அமைப்புல ஒரு ஒரு மந்தமான தன்மை எல்லாமே இந்த கடகராசிக்கார பார்த்தாங்க. இனிமே கொஞ்சம் ரிலீஃப் ஆயிட்டாங்க. ஏன்னா சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், இப்ப குருவும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால இனிமே தான் உங்களுக்கு டைம் நல்லா இருக்கும். ஏன்னா பதினொன்னுல குரு இனிமே நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்துரும் உங்களுக்கு, பாத்துங்க. அது எல்லாமே சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் சூப்பரா இருக்கும். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடக ராசி, அதனால சொல்றேன். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வரக்கூடிய நேரம் கடகத்துக்கு வரும். நீங்க கரெக்டா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். கரெக்டா ஜாதகத்தை எடுத்து பாருங்க, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப நம்ம எதுல கவனமா இருக்கணும், அதை பார்த்துக்கிட்டு நீங்க பயணம் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் இதுதான். சில பேர் என்ன சொல்றாங்க, கடகராசிக்காரன் நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் கொடுப்பார், ஒரு சில பேருக்கு சனி பகவான் கெடுப்பார். சனி பகவான் கொடுக்க முடியாது, ஆனா சனி பகவானை கெடுக்க முடியாது. ஆனா சனி கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. அதனாலதான் எல்லா கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது, சனி பகவான் தான் சனீஸ்வர பகவானுங்கிறாங்க. அப்ப ஜாதகத்துல ஒவ்வொரு மனிதனுக்குமே சனி பகவான் நல்லா இருக்கணும், குரு பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா இவங்க இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த ராகு கேது இதெல்லாம் அது நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப சுக்கிர பகவான் கிரகத்தை பத்தி பத்தி பேசினா, சுக்கிர பகவான் உங்களுக்கு ஐந்தாம் நான்காம் வீட்டு அதிபதி, உங்களுடைய சுகஸ்தான அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை சொல்லணும். நாலாம் இடத்துல என்னென்ன இருக்கு? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இதெல்லாமே நான்காம் பாவம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் வீட்டு அதிபதி. பதினொன்னுங்கிறது ஆசை, நம்ம மனசுல உள்ள ஆசைகள், நிறைய ஒரு அபிலாசைகள், லாபம், வருமானம், பெருகொண்ட படிப்பு கல்வியில உயர்ந்த இடம், உயர்ந்த பதவி, இது எல்லாமே இந்த பதினோராம் பாவம் தான்.
ஒரு மனிதனுக்கு பதினோராம் பாவம் நாலாம் பாவம் நல்லா இருக்குங்க. அப்பதான் குடும்பமும் நல்லா இருக்கும், இப்ப லாபமும் நல்லா இருக்கும், நம்ம மனசுல உள்ள ஆசை நிறைவேறுங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க இதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நம்ம சொந்த வீட்டுல இருக்கணும், சொந்த வாகனம் வாங்கணும், அப்படி இங்க இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நிறைய ஆசை இருக்கும். உங்கள்ட்ட எல்லாமே இருக்காது. கடகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும், நல்ல ஒரு தன்மையான குணமும், நிறைய கலையை ரசிக்கக்கூடிய குணமும், நல்ல உணவு பிரியரும் எல்லாமே இந்த கடகத்துக்கு அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையை மாத்துது தெரியுங்களா? கடகத்தை பொறுத்தவரை வாழ்க்கையை மாத்துது. லாபம், வருமானம், இன்கம் தான் சார்ந்த விஷயம்னா சூப்பரா இருக்கும். கடகத்தை பொறுத்தவரை பர்ஃபெக்டா வேலை செய்யுது. நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா கொடுக்குது. ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டா இப்ப இந்த சுக்கிரனுடைய உச்சமான பயிற்சியும் இந்த பரிவர்த்தனை யோகமும் இந்த குருபகவான் வக்ர நிவர்த்தியும் சூப்பரா இருக்கும். பொருளாதாரத்துல எதிர்பாரா எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல வருமான இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். நல்லா லாபத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். தைரியமா பயணிக்கலாம். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய யோகம் வரும். பொருளாதாரத்துல, வருமானத்துல, இன்கம்ல சூப்பரான ஒரு டைம் இப்ப அழகா அமைச்சு கொடுக்குறாங்க. அந்த குரு பகவானும் இந்த சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தினால எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் அந்த கடனை அடைச்சலாம். நீங்க கவலையப்படாதீங்க. இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்கும். லா அதாவது ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தாங்க பண்ணும். உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை பண்ண போகுது பாத்துங்க. இப்ப இடம், பூமி, நகை, பணம் வாங்குறது பண்றது எல்லாமே இந்த இதுல பண்ணுவீங்க. இந்த சுக்கிர பகவான் பயிற்சி, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி, இதெல்லாம் வருங்க. காசே இருக்காதானா பணம் வரும், பொருளாதாரம் வரும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி நல்லா முடிப்பீங்க. இதுக்கான நேரம் வருது. ஏன்னா உங்களுக்கு எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அதே மாதிரி படிப்பு கல்வி பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு அனுகூலம் ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, நீ வாங்க போறீங்க. நீங்க எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் படிச்சாலும் சரி, எழுத்து கணிதமா படிச்சாலும் சரி, இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட துறையை படிச்சாலும் சரி, இல்லை மருத்துவ ஃபீல்டை படிச்சாலும் சரி, இல்லை ஆசிரியர் ஃபீல்டில் படிச்சாலும் சரி, எந்த ஒரு துறையை படிச்சாலும் சரி, படிப்புகளில் டாப்பா வரக்கூடிய நேரம் கடகராசியை பொறுத்தவரை வரும். அரசாங்க வேலை கிடைக்கும், அமைப்பு உண்டு. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும், அதாவது இந்த குரு பகவான வக்ர நிவர்த்தி பயிற்சி, ஏன்னா மார்ச் மாசம் இதுக்குள்ள நிறைய நல்ல பலன் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா ஓகே. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே உங்க பக்கம் சாதகம். கவலை இல்லாம பயணிங்க. இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமியை பார்க்கறது எல்லாமே நீங்க மாத்திக்கலாம். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. தடை இல்லாம நீங்க மனசுல ஆசைப்பட்ட விஷயம்னா உங்களுக்கு தடையா இருந்துச்சு, குழந்தை பாக்கியம், குழந்தைக்கு தடை, இது மாதிரி தாமதம் எல்லாமே நிறைய பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. இனிமே எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. குடும்பம், எதிர்காலம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுப்பாரு. கடன் பிரச்சனை இருக்காது.
எவ்வளவு கடன் தான் கடனை பேஸ் பண்ணிக்க, நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை தைரியம் பண்ணீங்க, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் அந்த ப்ரொமோஷன் இப்ப தேடி வரும். நம்ம சொல்றது வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பார். நீங்க ரொம்ப நாள் ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ப்ரொமோஷன் இல்லை, வாழ்க்கையில எல்லாமே வெறுத்து போய் வருதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல அனுகூலமான நேரம் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறார். இப்ப டைமிங் பக்கவா இருக்கு, கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்ப வேலை உத்தியோகத்துல எதிர்காலத்துல நல்ல ஒரு மாற்றம் இந்த மார்ச் மாசத்துக்குள்ள வரக்கூடிய அமைப்பு வருது. திருமணம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமணத்துல உள்ள மன வருத்தம் நீங்கும், கவலைப்படாங்க. அஷ்டம சனியெல்லாம் பாதிக்காது, இனிமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா குருவோட சாரத்துல அந்த சனி பகவான் போறாரு. ஆல்ரெடி குரு பதினொன்னுல இப்ப வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அவங்க நல்ல பலம், தொழில் சூப்பரா இருக்கும், தைரியமா இறங்கலாம். தொழில் வெளிநாடு வெளியூர் தாராளமா போகலாம். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், கமிஷன் சார்ந்த துறை, நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, வழக்கறிஞர், நீதிபதி, இது எல்லா துறையும் சூப்பரா இருக்கும். இனிமே இனி வரக்கூடிய காலம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்டரி யோகம் நிறைய கேட்கறாங்க. ஜாதகம் பார்த்துட்டு கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு இப்ப சுக்கிரன் நல்லா உச்சமா இருக்காரு, இப்ப எடுங்க. பதினொன்னுல சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகனால கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க கடகராசியில யோகத்தை எடுத்து அந்த யோகம் அடிக்கக்கூடிய நேரம் வருது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் ரொம்ப தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறக்கூடிய குணமும் எங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே குடும்பம், இன்கம், வருமானம், பொருளாதாரம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றியான பாதையை நோக்கி போறீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல சொல்றேன், இன்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வருது இந்த காலகட்டத்தில். இனிமே நீங்க கவலைப்படாம போயிருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நீங்க புனர்பூசணத்துல நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்த பூசணத்துல பிறந்தவங்க எதுவுமே நல்லா உழைக்கக்கூடிய குணமும் நல்லா திறமையான குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இப்ப இருக்கும், கவலைப்படாதீங்க. அஷ்டம சனியால ரொம்ப கண்டத்தை பார்த்துட்டீங்க, நிறைய பிரச்சனை பார்த்தீங்க, நிறைய தடையை பார்த்தீங்க, பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. இந்த மார்ச் மாசத்துக்குள்ள உங்க வாழ்க்கையை மாற்றும் நல்ல நேரம் உங்களுக்கு டைம் வேலை செய்து பார்த்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. அதாவது நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு அரு அனுகூலமான ஒரு நேரம் வருது. ஒரு புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். I T I field, share marketing, commission agency, வெளிநாடு ஃபீல்டு, வெளியூர் ஃபீல்டு சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பாத்துக்கோங்க. அதாவது இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் வருது. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே கடகராசிக்கு அமைகிறது.